கேப்டன் vijayakanth Tamil cinema வில் நட்சத்திர அந்தஸ்தை பிடித்து பிரபலமான நடிகராக பார்க்கப்பட்டார். கருமையான தோற்றம் கொண்டிருந்தாலும் கூட இவரது நடிப்பும் சமூகம் சார்ந்த விஷயங்களில் இவர் பேசும் கருத்தான டயலாக் உள்ளிட்டவை மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்திருந்தது. எந்த ஒரு திரை பின்பலமும் இல்லாத குடும்பத்திலிருந்து நடிக்க வந்த vijayakanth-இன் நடிப்பு ஒட்டுமொத்த ரசிகர்களின் மனம் கவர்ந்ததாக பார்க்கப்பட்டது. தான் ஒரு வயது குழந்தையாக இருந்த போதே தன்னுடைய தாயாரை இழந்த vijayakanth சிறுவயதிலிருந்தே cinema மீது கொண்ட ஆர்வத்தால் படிப்பில் கவனத்தை செலுத்தாமல் பத்தாம் வகுப்பு வரை படித்துவிட்டு பின்னர் cinema துறைக்கு வந்தார். vijayakanth நடிப்பில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களான ஊமை விழிகள், தெற்கத்தி கள்ளன், சத்திரியன், என் ஆசை மச்சான், நரசிம்மா, வல்லரசு, சொக்கத்தங்கம், தென்னவன், எங்கள் அண்ணா, கஜேந்திரா உள்ளிட்ட பல்வேறு வெற்றி திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களது மனதை கவர்ந்தார். இதனிடையே கேப்டன் vijayakanth கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி தனது உடல்நலக் குறைவு காரணமாக தன்னுடைய எழுபத்தாறாவது வயதில் காலமானார். இவரது மரண ஊர்வலத்தில் பல கோடிக்கணக்கான மக்கள் ரசிகர்கள் கலந்து கொண்டது மிகப்பெரிய வரலாறாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் பல வருடங்களுக்கு முன்னர் கேப்டன் vijayakanth நிகழ்ச்சியொன்றில் sathiyaraj குறித்து மிகவும் பெருமையோடு பேசியிருக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கும் கேப்டன் vijayakanth, எனக்கும் சத்யராஜுக்கும் cinema வில் போட்டி இருப்பது உண்மைதான். ஆனால் எப்படிப்பட்ட போட்டி என்றால் அது மிகவும் ஆரோக்கியமான போட்டி. இவருடைய நண்பர் ராமநாதன் இருக்கிறார், அதே போல் என்னுடைய நண்பன் இப்ராஹிம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள முதலில் போட்டி வரும். நான் படம் எடுப்பது பெருசா, நீ படம் எடுப்பது பெருசா என அவர்களுக்குள் போட்டி முதல் வரும். அந்த போட்டியில் மிகவும் ஆரோக்கியமான போட்டியாகத்தான் அன்று இருந்தது. எங்களுக்குள் தனிப்பட்ட முறையில் எந்தவித போட்டியோ பொறாமையோ இல்லை. இருபத்தைந்து வருடமாகிறது, இன்றும் sathiyaraj cinema வில் இருக்கிறார் என்றால் அவர் யாரையும் விரோதியாக பார்த்தது கிடையாது. எல்லோரையும் நண்பராகத்தான் பார்ப்பார். தன்னுடைய வளர்ச்சியை பொறாமையாக ஒருபோதும் அவர் எடுத்துக்கொள்ளவே இல்லை. போராட்டமாகத்தான் எடுத்துக்கொண்டு ஜெயித்து வந்தார். அப்படி நினைத்ததால் தான் இன்று அவர் அந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அவர் எந்த அளவிற்கு உயர்ந்த உச்சத்தை தொட்டிருக்கிறாரோ அந்த அளவிற்கு அவரது மனமும் உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சத்தியராஜின் மகனும் இப்போது cinema வில் அறிமுகமாகி ஹீரோவாக இருக்கிறார். இவரே இன்னும் திரைப்படத்துறையில் இருந்து விலகவில்லை. அதற்குள் அவரது மகன் ஹீரோவாகிவிட்டார். சத்தியராஜின் மகன் கூட அவர் அளவிற்கு வளர்ந்து வருவாரா என்பது தெரியவில்லை. காரணம், இன்றும் கர்லா கட்டையை எடுத்து சுற்றி கொண்டு மிகவும் சுறுசுறுப்பாக இருந்து வருகிறார். எனவே sathiyaraj இடத்தை வேறொரு நடிகர் பிடிப்பது என்பது மிகவும் கடினம் என vijayakanth மிகவும் பெருமையோடு பேசியிருக்கின்றார். இந்த பழைய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.